ரெண்டாவது, துப்புரவு பணியாளர்கள் இவ்வளோ அநியாயம் நடக்குதா அப்படின்றது எளிய மக்கள் வரைக்கும் போய் சேர்ந்துடுச்சு.
கண்டிப்பாக.
இவர்கள் மறுநாள் ஒரு யூனிஃபார்மை கூப்பிட்டு நன்றி சொல்லுவோம் நன்றி சொல்லுவோம்னு கூப்பிட்டு வந்தாலும் கேலிக்குரிய விஷயமாக பொதுமக்களாலே விமர்சிக்கப்பட்டது.
கண்டிப்பாக.
அப்போ ஓ இந்த மாதிரி போராடினா நமக்கு நீதி கிடைக்குமான்ட்டு எல்லா இடங்கள்லையும் போராட்டங்கள் ஆரம்பி தன்னெழுச்சியான போராட்டங்கள்.
நிச்சயம்.
ஏன்னா அவர்களுக்கு பிரச்சனை இருக்குது. ஏன் எட்டு மாதம் சம்பளம் கொடுக்காம வேலை செய்யலாம் இருக்காங்க. அவன் என்ன நினைப்பானா, இப்போ போயிட்டோன்னா அந்த மூணு மாதம் சம்பளமும் கிடைக்காதே, சரி வேலை செய்வோம், நாலாம் மாதம் வேலை செய்வோம், நாலு மாதம் ஆயிடுச்சே விட்டுட்டா போயிடும், வேறு எங்கேயும் வேலைக்கு போக முடியாது, சரி அஞ்சாம் மாதம் வேலை செய்வோம். இப்படி ஏமாத்துற கான்ட்ராக்டர், இந்த கான்ட்ராக்டாரர்களுக்கு நீ கொடுக்குறல்ல கவர்மெண்ட்டு, நீ தானே அந்த பணியாளர்களுக்கான பாதுகாப்பையும் கான்ட்ராக்டாரில் மிரட்டி பண்ணணும்.
கண்டிப்பாக.
நீ உன் மக்களை நீ வஞ்சிக்கிறிய, நீ கொஞ்சம் கவலைப்படலையே, உனக்கு ஓட்டு போடுறவங்க அவங்க தானே கான்ட்ராக்ட்காரனா. அப்போ அந்த மக்களை வந்து நீ ஏதோ ஒரு வகையில் தனியார், இன்னைக்கு போக்குவரத்து துறையில் இன்னைக்கு அன்புமணி கண்டிச்சிருக்காரு பாருங்க, ரெண்டாயிரம் பேர்கிட்ட தனியார் ஓட்டுநர்கள் டிரைவர் எடுக்கு தனியார் மயமாக்கிட்டு இருக்கீங்களா? சமூக நீதினு பேசுறீங்க, சமூக நீதி எங்கே இருக்குது?